அன்பிறை மக்களே, இன்று தியான வாக்கியமாக நாம் எடுத்திருப்பது எரேமியா புத்தகம் 7ஆம் அதிகாரம் 23 முதல் 28 முடிய. நான் அவர்களுக்கு கொடுத்த கட்டளை இதுவே, என் குரலுக்கு செவி கொடுங்கள், அப்போது நான் உங்களுக்கு கடவுளாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு மக்களாய் இருப்பீர்கள். நான் கட்டளையிட்ட நெறிகள் அனைத்தையும் கடைபிடியுங்கள், அது உங்களுக்கு நலம் பயக்கும். அவர்களோ செவிசாய்க்கவும் இல்லை, கவனிக்கவும் இல்லை. பிடிவாத குணமுடைய அவர்கள் தீய உள்ளத்தின் திட்டத்தின்படி நடந்தார்கள். முன்னோக்கி செல்வதற்கு பதில் பின்னோக்கி சென்றார்கள். உங்கள் மூதாதையர் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறிய நாளிலிருந்து இன்று வரை ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து என் ஊழியர்களாகிய இறைவாக்கினர்களை உங்களிடம் அனுப்பியுள்ளேன். அவர்களோ எனக்கு செவி சாய்க்கவில்லை, கவனிக்கவில்லை. முரட்டு பிடிவாதம் கொண்டு தங்கள் மூதாதையர் விட அதிக தீச்செயல் செய்தனர். நீ அவர்களிடம் இச்சொற்களை எல்லாம் கூறுவாய், அவர்களோ உனக்கு செவி சாய்க்க மாட்டார்கள். நீ அவர்களை அழைப்பாய், அவர்களோ உனக்கு பதில் தர மாட்டார்கள். தங்களின் கடவுளாகிய ஆண்டவரின் குரலை கேளாத அவர் தண்டித்தும் திறந்தாத இனம் இதுவே என அவர்களிடம் சொல். உண்மை அழிந்து போயிற்று, அது அவர்கள் வாயிலிருந்து அகன்று போயிற்று. அன்பிறை மக்களே, பிடிவாத குணமுள்ள மக்களின் மனநிலை இன்றைய வாசகமாக தரப்படுகிறது. சில மனிதர்கள் வேண்டுமென்றே தொடர்ந்து அகங்காரத்தோடும் ஆணவத்தோடும் திமிரோடும் வாழ்ந்து தாங்கள் செய்வதுதான் சரி என்று சொல்லி மற்றவர்களை மூளை செலவை செய்து பாவத்தில் விழச் செய்து கொண்டிருக்கிறார்கள். தாங்களும் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு கடவுள் பல வாய்ப்பை கொடுத்தார், பல மனிதர்களை அனுப்பினார், மனம் திருந்துவதற்கு பல சூழலை ஏற்படுத்தி கொடுத்தார். ஆனால் அவர்கள் அந்த வாய்ப்பை உதறி தள்ளிவிட்டார்கள். பிடிவாத குணம் கொண்டவர்களாக, கடவுள் அன்பை புறக்கணித்தவர்களாக, எங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்து கொண்டு கடவுளை அன்பை துறந்து அவர்கள் வாழ்ந்தார்கள். இருப்பினும் கடவுள் அவர்களை மனம் மாற அழைக்கிறார். இறைவாக்கு எரேமியாவை அனுப்புகிறார். சொல், பிடிவாத குணமுள்ள மக்கள் தான் அவர்கள், அவர்களிடம் சொல், அவர்கள் நிலை எடுத்து கூறு, கேட்க மாட்டார்கள், இருப்பினும் உனது பணியை செய் என்று எரேமியாவை கடவுள் அனுப்புகிறார். அன்பிறை மக்களே, உன் துணையின்றி, உங்கள் துணையின்றி உன்னை படைத்த கடவுள், உங்களை படைத்த கடவுள் உங்களை மீட்க இயலாது. நான் அனுமதித்தால் மட்டுமே என் கடவுள் எனக்கு செயலாற்ற முடியும். நான் பாவத்திலிருந்து வெளியே வர ஆசைப்பட்டால் மட்டுமே, மனம் திருந்தினால் மட்டுமே, மனம் வருந்தினால் மட்டுமே எனக்கு பாவ மன்னிப்பை கடவுள் தர முடியும். கடவுள் காத்து கொண்டிருக்கிறார். திருந்தாத குணமுடைய நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். முரட்டு பிடிவாதம் பிடித்துக் கொண்டிருக்க நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். அன்பிறை மக்களே, திருந்துவதற்கு தயாராகுமா? இதுவே தகுந்த காலம், மனமாற்றத்திற்குரிய காலம். காலம் நிறைவேறிவிட்டது. எந்த நேரம் முடிவரும் என்று யாருக்கும் தெரியாது. நமக்காக காத்து கொண்டிருக்கின்ற கடவுளுக்கு முரட்டு பிடிவாதம் கொண்டிருக்கின்ற நாம், பாவத்திலே மூழ்கி அது இன்பம் கண்டிருக்கின்ற நாம் அதிலிருந்து வெளியே வர முயற்சிகள் எடுப்போமா? ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, எம்மை அதிகமாக அன்பு செய்கின்றவரே, நான் உம்மை விட்டு விலகி சென்றாலும் என்னை பின்தொடர்ந்து துரத்தி கொண்டு அன்பு செய்கின்ற ஆண்டவரே, மீண்டும் விட வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவரே, நாங்கள் எங்கள் குற்றங்களை உணர்ந்து திருந்தி புது வாழ்வு வாழ ஆசைப்பட நினைக்க நல்ல மனநிலையை எங்களுக்கு தொடர்ந்து தாரும். வரும் நாட்கள் மற்றவர்களை நாங்கள் உம்மிடம் கொண்டு சேர்ப்பதற்குரிய கருவிகளாக நாங்கள் மாறுவதற்கு எங்களை பயன்படுத்தும். எங்கள் பிடிவாத குணம், முரட்டு குணம், அகங்கார குணம், ஆணவ குணம் எங்களை விட்டு அழியட்டும். நான் என்கின்ற நிலை மறந்து உமக்கு பணிபுரிகின்ற அடியவனாக மாறுவதற்கு உதவி செய்யும். இந்த தவக்காலத்தில் உமது அன்பை இன்னும் அதிகமாக சுவைத்து மகிழ எமக்கு வாய்ப்பை தாரும். ஆமேன்.